Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் ஜவ்வு கிழிதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெனிஸ்கல் டேர். முழங்காலில் வந்து முழங்காலோட சஸ்பென்ஷன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது வந்து தொடை எலும்பு, இது கால் எலும்பு, இது ரெண்டுக்கு இடையில உள்ள ஜவ்வு தான் வந்து மெனிஸ்கஸ். இதுதான் வந்து முழங்காலுடைய குஷன். இப்போ நம்ம காலை மடக்கி நீட்டுறோம், அப்போ வந்து எலும்போட எலும்பு அந்த காட்லேஜ் வந்து உரசாமல் இருக்கிறதுக்காக சஸ்பென்ஷனாக இருக்கிறது தான் வந்து மெனிஸ்கஸ். இதுக்கு அடுத்து இந்த முழங்கால் முன்ன பின்ன நகராமல் இருக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு தான் வந்து ஏசிஎல், அப்புறம் பிசிஎல் அப்படிங்கிற ஜவ்வு இருக்கும். ஸோ இந்த மெனிஸ்கஸ் அப்படிங்கிறது முழங்காலில் ஏற்படக்கூடிய ஜவ்வு கிழிதலில் முதன்மையான கிழிதல். அதாவது இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிழியும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிருக்கும். ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆகிற ஒன்று தான் வந்து கிளி. இப்போ வந்து ஒரு கயிறு பார்த்தீங்கன்னா நல்லா கிட்டியாக இருக்குது, அறுக்கிறப்ப டக்குன்னு கட் ஆகும். இதே அந்த கயிறு லூஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், நம்ம அதை அறுக்கவே முடியாது. மாதிரி எது கெட்டியாக இருக்குதோ அதுதான் சீக்கிரம் கிழியும். அந்த ஃபோர்ஸில் வந்து டைட்டாக இருக்கிறது கொஞ்சம் லைட்டாக ஒரு இன்ஜுரி ஆகிறப்ப முதல்ல கிளியறது வந்து இந்த மீடியல் மெனிஸ்கஸ் தான். இந்த மீடியல் மெனிஸ்கஸில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா 80% கிழிதல் வந்து தன்னாலேயே கூடக்கூடிய தன்மை, நேச்சுரல் ஹீலிங் இருக்கும். அதுலேயும் முக்கியமாக நம்ம அந்த ஜவ் வந்து ஒரு இப்படி பார்த்தீங்கன்னா இதுதான் மீடியல் மெனிஸ்கஸ்ஸு, மீடியல் மெனிஸ்கஸ், இதுதான் மீடியல் மெனிஸ்கஸ். ஸோ இது வந்து ஒரு முக்கோணமாக இருக்கும், இப்படி இருக்கும் ஜவ்வு. ஸோ இது வந்து ஒயிட் ஜோன், இது ரெட் ஒயிட் ஜோன், இது ஒயிட் ரெட் ஜோன் நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து கிழிதலும் கண்டிப்பாக கூடும். இந்த உள்பக்க கிழிதனா மட்டும்தான் கூடுற தன்மை கம்மி. இதில் 80% கிழிவல், அதாவது ஹரிசாண்டல் டேராக இருக்கட்டும், லாஞ்சிடியூனல் டேரா, ரேடியல் டேராக இருக்கட்டும், இது எல்லாமே 80% தன்னாலேயே கூடக்கூடிய தன்மை இருக்குது. சில நேரங்களில் நல்லா கிழிஞ்சு ஃபுல்லாக நகர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் பக்கெட் ஹேண்டில் டேர். அதுவும் இந்த ஃப்ளாப் டேர் பிஞ்சு அப்படியே வால் மாதிரி உள்ள டப்பு டப்புன்னு சவுண்டு வந்துட்டே இருக்கும். முழங்கால் மடக்கி நிற்கிற டப்பு டப்புன்னு சவுண்டு, ஒரு வலி, டக்குன்னு லாக் ஆகிக்கிற மாதிரி கால் இப்படி இப்படி ஷேக் பண்ணால் எனக்கு கால் நேரம் ஆயிடுது டாக்டர், அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடுறேன். அந்த நேரம் மட்டும் வலிக்கும், சில நேரம் அப்போ மட்டும் முழங்கால் வீங்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பக்கெட் ஹேண்டில் டேராகவோ இல்லை ஃப்ளாப் டேராகவோ இருக்கலாம். இது மாதிரி கிழிதல் மட்டும்தான் 20% நம்ம அதை வந்து நுண்துளை சிகிச்சை செய்து அதை ஒட்ட வைக்க வேண்டும். இப்போ பக்கெட் ஹேண்டில் டேர்னா பெருசாக கிழிஞ்சிருக்கும், ஒட்ட வைக்கணும், ரிப்பேர் பண்ணணும். இதே ஃப்ளாப் டேர் அப்படின்னா வந்து கிழிஞ்சு வால் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது பிஞ்சு பிஞ்சு இது மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து பெரிய டேராக இருக்கிறப்ப, பக்கெட் ஹேண்டில் இருக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம ரிப்பேர் பண்ணுறோம். இது எதற்காக இந்த காணொலி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த மெனிஸ்கல் டேரை வந்து 80% தன்னால் கூடக்கூடியது, 20% தான் நம்ம அதை நுண்துளை சிகிச்சை தேவைப்படும் நம்ம சொல்கிறோம். இந்த 20% இந்த மெனிஸ்கல் டேரில் எல்லா மெனிஸ்கல் டேரும் ஒன்றல்ல அப்படிங்கிற மாதிரி இள வயதில் ஏற்படக்கூடிய மெனிஸ்கல் டேர் வேறு, வயதானவர்களுக்கு முழங்கால் மூட்டு தேய்ந்து அதனால் ஏற்படக்கூடிய கிழிதல் வேறு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இள வயதில் கிளியறது இருக்கு பாருங்க. இள வயதில் கிளியறது வந்து இப்படி இருக்கும்.
மூட்டு நல்லாயிருக்கும், தொடை எலும்பு கீழே கால் எலும்பு, இது ரெண்டும் முழு முழுன்னு இருக்கும். இது எதோட ஒப்பிட்டு பார்க்கலான்னா, நல்லா இருக்கிற டயரு ஒரு ஆணி குத்துறப்ப பஞ்சர் ஆகுது. அப்போ அதில் நம்ம வந்து பஞ்சர் ஓட்டுறோம், சரியாயிடுது. இது வயதானவங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயதானவங்களுக்கு மூட்டு தேய்ந்து, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வயதானவங்களுக்கு மூட்டு இப்படி தேஞ்சிருச்சு, கீழேயும் தேஞ்சிருக்கு, ரெண்டு கடையில் இருக்கிற ஜவ்வு வந்து கிழிஞ்சிருக்கு. இது வந்து டீஜெனரேட்டிவ் டேர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முழங்கால் ஜவ்வு கிழிதலில் மொத்தம் ரெண்டு வகை இருக்குது. மெனிஸ்கல் டேரில் இள வயதில் ஏற்படக்கூடிய போஸ்ட் ட்ராமேட்டிக் மெனிஸ்கல் டேர் அப்படின்னா, நல்லா இருக்கிற மூட்டில் ஜவ்வு கிழிஞ்சதுன்னா ஜவ்வை மட்டும் சரி செய்தால் போதும். இதில் 80% தன்னால் கூடக்கூடியது, 20% இந்த பக்கெட் ஹேண்டில் டேராகவோ ஃப்ளாப் டேராகவோ இருந்தால், ஹேண்டில் டேராக இருந்தால் இது மாதிரி ரிப்பேர் பண்ணணும். ஃப்ளாப் டேர் அப்படின்னா அந்த வால் மாதிரி நீட்டிகிட்டு இருக்கிறத க்ளீன் பண்ணி விட்டால் மெனிஸ்கல் பேலன்சிங்னு சொல்கிறோம், மெனிஸ்கெக்டமின்னு சொல்கிறோம். இது பண்ணால் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஏன்னா இந்த மூட்டுக்கள் நன்றாக உள்ளது, ஜவ்வு மட்டும் பிரச்சனை, அதை சரி செய்தால் போதும். ஆனால் வயதானவர்களை பொறுத்தளவுக்கு ஏற்படக்கூடிய மெனிஸ்கல் டேரை இள வயதுக்காரங்களுக்கு ஜவ்வை மட்டும் சரி பண்ணுற மாதிரி சரி செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூட்டுக்களும் தேய்ந்துள்ளது. நீங்கள் ஜவ்வை மட்டும் சரி செஞ்சீங்கன்னா இந்த மூட்டுனால் இருக்கிற பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது ரொம்ப தேஞ்சு போன டயரில் பஞ்சர் ஆகுதுன்னா நம்ம ஒட்டினாலும் மறுபடியும் மறுபடியும் பஞ்சர் ஆகிட்டே இருக்கும், ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இதை எப்படி முறையாக சரி செய்வது அப்படின்னா, இள வயதை ஈஸியாக ஆர்த்ரோஸ்கோபி பண்ணி நுண்துளை சிகிச்சை பண்ணி சரி பண்ணிடுறோம். வயதானவர்களை பொறுத்த அளவுக்கு எம்ஆர்ஐயில் மெனிஸ்கல் டேர்னு வருது, எம்ஆர்ஐ எடுத்துடுறாங்க. இதே மாதிரி இள வயதுக்கார மாதிரி நுண்துளை சிகிச்சை செஞ்சு ஒட்ட வச்சா சரியாகுமா அப்படின்னு கேட்டால் சரியாகும், முற்றிலுமாக சரியாகாது. சரியாகும், ஆனால் முற்றிலுமாக சரியாகாது. அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னென்னா, முழங்காலோட அலைன்மெண்ட் பார்க்கணும். மூட்டு தேய்ந்து உள்ள கால் இப்படி நல்லா இருந்ததுன்னா, ஒரு 55 வயசு 60 வயசுலேயும் அந்த அலைன்மெண்ட் நல்லா இருந்ததுன்னா வெறும் ஆர்த்ரோஸ்கோபி மட்டும் பண்ணி ரிப்பேர் பண்ணால் போதும். அந்த ரூட்டு கிழிந்தாலோ இல்லை பக்கெட் ஹேண்டில் டேர் மாதிரி எது ஆனாலும், வயதானவர்களை பொறுத்த மட்டும் அலைன்மெண்ட் நன்றாக இருந்தால், மூட்டு தேய்மானம் இல்லை என்றால், முழங்கால் ஜவ்வு ரூட் டேரோ இல்லை எந்த ரேடியல் டேரோ எதாக இருந்தாலும் அதை வந்து ஆர்த்ரோஸ்கோபி செய்து சரி செய்தால் போதும். இப்போ இந்த அலைன்மெண்ட்டில் மாறுபாடு வளைந்திருக்கிறது, வித்தியாசம் இருக்கிறது அப்படின்னா, இதை ஒன்று 60 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால், 45 வயது மேக்சிமம் வந்து 45லேருந்து 50 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இருந்ததுன்னா, ஒன்று ரீஅலைன்மெண்ட், ஒன்று அந்த வளைந்த ஜவ்வை சரி செய்வதுடன், மெனிஸ்கல் டேரை சரி செய்வதுடன் அந்த வளைந்த காலை நேர் செய்து இந்த மாதிரி அலைன்மெண்ட்டை சரி செய்ய வேண்டும். இப்போ இதில் அலைன்மெண்ட் உள்ளே போயிட்டுருக்கு, இதை நம்ம கரெக்ட் பண்ணுறப்ப இந்த அலைன்மெண்ட்டை இங்கே கொண்டு வரோம். அதுக்கு இந்த ரீஅலைன்மெண்ட் ப்ரொசீஜர் பண்ணுறோம். ரீஅலைன்மெண்ட் ப்ரொசீஜர்னால் அந்த வளைந்த காலை நேர் செய்கிற முழங்கால் மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை. அப்படி செய்தோம்னா மெனிஸ்கல் டேரும் சரியாயிடும், மூட்டு தேய்மானமும் சரியாயிடும். இது வந்து ஒரு வகையான ட்ரீட்மெண்ட். இது வந்து 60 வயதுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு ஒன்று ரீஅலைன்மெண்ட், இன்னொன்று ரோபோட்டிக் உள் மூட்டு மாற்று சிகிச்சை. அதாவது உள்ள மெனிஸ்கஸ் இருக்குது, இங்கே கிழிஞ்சிருச்சு, மூட்டும் தேஞ்சிருக்கு, ரொம்ப குண்டாக இருக்கிறாங்க, ஒரு 80 கிலோ 90 கிலோவுக்கு மேலே இருக்கிறாங்க, பிஎம்ஐ அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து ரீஅலைன்மெண்ட் பண்ணாலும் அந்த cartilage damage, மூட்டு குருத்தெலும்பு டேமேஜ் ஆனது, ஜவ்வு ஒட்ட வச்சிடறோம், குருத்தெலும்பு டேமேஜை சரி செய்யறதுக்கு ரீஅலைன்மெண்ட் பண்ணினாலும் அவர்களுக்கு சரியாகாது, முழுமையாக குணமாகாது என்கிற பொழுது அவர்களுக்கு மூட்டு மாற்று சிகிச்சை, உள் மூட்டு மாற்று, பகுதி மூட்டு மாற்று சிகிச்சை, பார்ஷியல் நீ ரீப்ளேஸ்மெண்ட், இதுதான் வந்து முறையான சிகிச்சையாகும். அதாவது இந்த மாதிரி தேஞ்சிருக்கு, மெனிஸ்கஸ் கிழிஞ்சிருக்கு, மூட்டும் தேய்ந்திருக்கு, எக்ஸ்ரே எடுத்து எம்ஆர்ஐ எடுத்துட்டோம், மெனிஸ்கல் டேர்னு வந்துருச்சு, ஃபுல் லென்த் எக்ஸ்ரே எடுக்க பார்க்குறோம், அதில் அலைன்மெண்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, மூட்டு தேய்மானமாகி வளைந்துருச்சு, வெயிட்டாக இருக்கிறாங்க, 60 வயதுக்கு மேலே இருக்கிறாங்க, இல்லை வெயிட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உள் மூட்டு மாற்று சிகிச்சையோ இல்லை முழுசாக தேஞ்சிருந்துச்சுன்னா முழு மூட்டு மாற்று சிகிச்சையோ, மூட்டு மாற்று சிகிச்சை தான் பிஎம்ஐ குண்டாக இருக்கிறவங்களை பொறுத்த அளவுக்கு தேவைப்படும். ஸோ அப்போ மெனிஸ்கல் டேருக்கு சின்ன வயசு இருக்கிறவங்களுக்கு ஜவ்வை மட்டும் சரி செய்கிறோம், ஏன்னா மூட்டு நல்லா இருக்குது. ஆனால் வயசானவங்களுக்கு அதே மெனிஸ்கல் டேர் இருக்குது, டீஜெனரேட்டிவ் டேர் நம்ம சொல்கிறோம், அதை டீஜெனரேட்டிவ் டேர் அப்படின்னு சொல்கிறோம். இது அடிபட்டதுனால் வந்ததல்ல, வயதானதால் எலும்பு தேய்மானமானதால் கிழிந்த மெனிஸ்கல் டேர், அதுக்கு டீஜெனரேட்டிவ் மெனிஸ்கல் டேர் பொறுத்த அளவுக்கு எம்ஆர்ஐ மட்டும் முடிவு செய்யாது, முழு கால் எக்ஸ்ரே எடுத்து அலைன்மெண்ட்டை பார்க்க வேண்டும். அலைன்மெண்ட்டு நன்றாக இருந்தால் மெனிஸ்கல் ரிப்பேர் மட்டும் செய்தால் போதும், இள வயதினரை போல. அலைன்மெண்ட் வளைந்தது அப்படின்னா, அலைன்மெண்ட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்ய வேண்டும். ஒன்று ரீஅலைன்மெண்ட் செய்து சரி செய்யலாம், இல்லை மூட்டு மாற்று சிகிச்சை செய்து சரி செய்யலாம். இந்த ரீஅலைன்மெண்ட் யாருக்கு தேவைப்படும் என்றால், நல்லா ஒல்லியாக இருக்கிறவங்க, நல்லா ஃபிட்டாக இருக்காங்க, பிஎம்ஐ கம்மியாக இருக்குது, முழங்கால் தேய்மானம் உள்பக்கம் மட்டும் தேஞ்சிருக்கு, அதுலேயும் ரொம்ப தேய்ந்திருக்கக்கூடாது, போன் ஆன் போன் நம்ம சொல்கிறோம், எலும்போடு எலும்பு உரசும் அளவுக்கு தேய்ந்திருக்கக்கூடாது, கம்மியாக தேய்ந்திருந்தால் ரீஅலைன்மெண்ட் செய்யலாம். ஒருவேளை தேய்மானம் மிகவும் அதிகமாக உள்ளது, உடம்பு ரொம்ப குண்டாக இருக்கிறாங்க, ஃபிட்டாக இல்லை, பிஎம்ஐ அதிகமாக இருக்குது, தேய்மானம் அதிகமாக இருக்குது அப்படின்னா மூட்டு சிகிச்சை, அதிலும் முற்றிலுமாக ரோபோட்டிக் சிகிச்சையின் மூலமாக துல்லியமாக நம்ம சரி செஞ்சோம்னா இந்த மெனிஸ்கல் டேர் உண்டான தீர்வு இதில் கிடைக்கும். ஒன்று யூகேஆர் பண்ணலாம், இல்லை முழுதாக கிழிந்தால் முழு மூட்டு மாற்று சிகிச்சை. ஸோ மெனிஸ்கல் டேர் அப்படின்னு வரம்பொழுது இள வயதினருக்கு நுண்துளை சிகிச்சை 20%, 80% தன்னால் கூடும், 20% நுண்துளை சிகிச்சை தேவைப்படும். அப்போ தான் அது முற்றிலுமாக குணமாகும். வயதானவர்களை பொறுத்தவரை எம்ஆர்ஐ மட்டும் முடிவு செய்யாது, இந்த ஸ்கேனோகிராம் அப்படிங்கிற இடுப்பு, முழங்கால், பாதங்கால் ஆக்சிஸ் போட்டுவிட்டு நன்றாக இருந்தால் நுண்துளை சிகிச்சை, மாறினால் அந்த மாற்றக்கூடிய மறுசீரமைப்போ இல்லை மூட்டு மாற்று சிகிச்சையோ தான் மெனிஸ்கல் டேருக்கு தீர்வாக இருக்கும். ஒரு ஜவ்வு கிழிஞ்சதுக்கு மூட்டை மாத்திர அளவுக்கு போகுமான்னு கேட்டால், இந்த வயதானவர்களை பொறுத்த அளவுக்கு ஜவ்வு கிழிதல் என்பது மூட்டு தேய்மானத்தின் ஒரு அங்கம்தான். இதுதான் இந்த காணொலியோட முக்கியமான ஒரு டேக் ஹோம் மெசேஜ். நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்னன்னா, இள வயதினை பொறுத்தளவுக்கு மூட்டு நல்லா இருக்கிறது, ஜவ்வு கிழிந்திருக்கிறது. வயதானவர்களை பொறுத்த மட்டும் இந்த மெனிஸ்கல் டேர் அப்படிங்கிறது மூட்டு தேய்மானத்தின் ஒரு அங்கம். அதை எம்ஆர்ஐல பார்த்துட்டு எனக்கு மெனிஸ்கல் டேர் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது மூட்டு தேய்மானம் தான் முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்து தான் மெனிஸ்கல் டேர் அப்படிங்கிறது நம்ம மறந்துடுறோம். ஸோ அப்போ நம்ம சரி செய்ய வேண்டியது மெனிஸ்கல் டேரை மட்டும் அல்ல, மூட்டு தேய்மானத்தை. அந்த மூட்டு தேய்மானம் இள வயதிலாக இருந்து ஒல்லியாக இருக்கும் பொழுது, கம்மியாக தேய்மானம் இருக்கும் பொழுது மறுசீரமைப்பு சிகிச்சையும், அதிகமாகி உடம்பு குண்டாக இருக்குது, மூட்டு தேய்மானம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையும் தான் இதற்கு முறையான வைத்தியமாகும். மெனிஸ்கல் டேர் மட்டும் சரி செய்தால் முறையாக முற்றிலுமாக அது குணமாகாது. ஸோ முழங்கால் மெனிஸ்கல் டேர் அப்படின்னாலே சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேறு, வயசானவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேறு. வயசானவங்க ட்ரீட்மெண்ட் மெனிஸ்கல் டேர்னு எம்ஆர்ஐயில் வந்தாலும் ட்ரீட்மெண்ட்டை முடிவு செய்ய வேண்டியது இடுப்பு, முழங்கால், பாதங்கால், ஆக்சிஸ், முழு கால் எக்ஸ்ரே. இதுதான் இந்த வீடியோவோட முக்கியமான அங்கம். இதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னிடம் தயங்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, Tiruppur.